டிரம்ப்-மோடி நட்பு ஓவர், சோலி முடிஞ்சது. ஹவுடி மோடின்னு ஹூஸ்டன்ல கை குலுக்கினவங்க இப்போ மோதிக்கிறாங்க. இந்தியாவுக்கு அமெரிக்கா அடிச்ச 50% வரி புயல் என்ன பண்ணிருக்கு? கேளுங்க. ஒரு காலத்துல ட்ரம்பும் மோடியும் செம ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மோடி என் நண்பர்னு ட்ரம்ப் பப்ளிக்கா சொல்லி ஹவுடி மோடி பேரணில கை குலுக்கி உலகத்தையே ஆச்சரியப்படுத்தினாங்க. ஆனா இப்போ என்ன? ஜான் போல்டன், ட்ரம்போட முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர், ஒரு பிரிட்டிஷ் டிவி பேட்டியில வந்து டிரம்ப்-மோடி நட்பு ஓவர், எல்லாம் முடிஞ்சு போச்சு அன்னு அலறவிட்டு இருக்காரு. முன்னாள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன், டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் நரேந்திர மோடியின் தனிப்பட்ட உறவு சிதைந்துவிட்டதாகவும், இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 50% வரி உறவுகளை பல பத்தாண்டுகள் பின்னோக்கி தள்ளியதாகவும் கூறினார். இந்தியாவுக்கு அமெரிக்கா 25% வரிய முதல்ல விதிச்சு, இப்போ ரஷ்ய எண்ணெய் வாங்குறதுக்காக இன்னொரு 25% சேர்த்து மொத்தம் 50% வரி போட்டிருக்கு. இதனால இந்திய பொருட்களோட விலை அமெரிக்காவுல உயர்ந்து நம்ம பொருளாதாரம் தடுமாறுது. மோடி இப்போ ரஷ்யாவையும் சீனாவையும் நோக்கி நகர்ந்து எஸ்சிஓ மாநாட்டுல புடினோடையும் ஜி ஜின்பிங்கோடையும் கை குலுக்கி அமெரிக்காவுக்கு செம ஷாக் கொடுத்திருக்காரு. நம்ம Tamil Nadu டெக்ஸ்டைல், ஆட்டோ பாகங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுது. இந்த வரி நம்ம தொழில்களையும் பாதிக்குது. சென்னையிலிருந்து ஷிப்பிங் பண்ற டி ஷர்ட்டுக்கு இப்போ கூடுதல் விலை கட்டணும்னு நம்ம தொழிலதிபர்கள் கவலைப்படுறாங்க. ட்ரம்ப் என்ன நினைச்சாரு? மோடியை கூப்பிட்டு நண்பான்னு சொல்லி பிறகு இந்தியாவுக்கு இப்படி ஒரு பஞ்ச் அடி அடிப்பாருன்னு யாரு எதிர்பார்த்தா? இது மாதிரி நட்பு இருக்கிறவங்க கூட மோதிக்கிறது ட்ரம்போட ஸ்டைல். போல்டன் சொல்றாரு, ட்ரம்ப் உலக அரசியலை தன்னோட பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் மூலமா பாக்குறாரு. புடின் கூட நல்லா பேசினா அமெரிக்கா ரஷ்யா உறவு சூப்பர்னு நினைச்சுக்குவாரு. ஆனா உலகம் அப்படி இல்லையே. இப்போ மோடி புடின் ஜி ஜின்பிங்கோட ஒரே ஃப்ரேம்ல புகைப்படம் எடுத்து உலகத்துக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. எங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு ட்ரம்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இந்தியா இப்போ ரஷ்யாவையும் சீனாவையும் நெருங்கி அமெரிக்காவுக்கு செக் வைக்குது. ட்ரம்புக்கு மோடி கொடுத்த மெசேஜ் செம ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்தியா இனி யாரையும் சும்மா விடாது. ஆனா இந்த மோதல் நம்ம பொருளாதாரத்துக்கு என்ன பண்ண போகுது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா இப்போ ட்ரம்புக்கு செக் வைக்குமா? இல்ல ட்ரம்பே இந்தியாவுக்கு செக்மேட் கொடுப்பாரா?